இன்றே வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய கொஞ்சம் விஷயங்கள் சொல்லட்டுமா? கேட்டு பாருங்கள். உங்களுக்கு அது கரெக்டாக தோணுச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, நாளைக்கு பார்த்துக்கலாம்ப்பா, இன்னைக்கு வேண்டாம் விட்டுரு அப்படிங்கிறத ஸ்டாப் பண்ணிடலாம். எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்லாமல் அதோட பேக்ரவுண்டில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு நம்ம யோசித்து அதை தீர்வு காணலாம். அதில் தனக்குத்தானே இது அப்படி இருக்குமோ இது அப்படி இருக்குமோ அப்படிங்கிறத வந்து யோசிக்காமல் விட்டுறணும். யாராவது ஏதாவது சடனாக கேட்கும்போது ஆமாம் அப்படித்தான் ஓகே செஞ்சிடலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லவே சொல்லாதீங்க. ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பை வந்து ரொம்ப அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வச்சுக்கலாம். ஸ்டார்ட் பண்ணின விஷயத்த என்ன தடங்கள் வந்தனாக்காலும் ஒரு கை பார்த்துனா சொல்லி முடிக்க வேண்டியது, அது நல்ல விஷயம். இது ஆரம்பித்தா அப்படி ஆகுமோ இப்படி ஆகுமோ தோற்று போயிடுவோமோ அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கவே கூடாது. வெற்றி எப்போ நமக்கே என்ற யோசனையோட சிந்தனையோட நம்ம செயல்பட வேண்டும். தேவையில்லாமல் அடுத்தவங்கள பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நம்ம ஒரு விஷயம் சொல்லி அது அவங்க அதுக்கு ஏதாவது கிரிட்டிசிசம் பண்ணிட்டு இருந்தானாக்கா அந்த கிரிட்டிசிசம் நம்ம இக்னோர் பண்ணிக்கலாம். இல்லை அதில் ஏதாவது கரெக்ட் இருக்குன்னாக்கா அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ண பார்க்கலாம். கிரிட்டிசிசம் இல்லைன்னா நம்மளால் வந்து ஒரு முன்னுக்கே வர முடியாது. கரெக்ட் தானே? இந்த விஷயங்களெல்லாம் பிடிச்சிருந்தா மாற்றிக்கிங்க, லைக் பண்ணுங்கள். Thank you. இன்றே.